ஹாய்ங்க, நம்ம உருளை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இது கூட வந்து பச்சை மிளகாவும் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். எங்கிட்ட கருவேப்பிலை இல்லை, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இங்கே சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நான் ஒன்று தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா பழமாக எடுத்து சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இது நல்லா வந்து தக்காளி ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அலசி வச்சு உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நீங்கள் இதை விட இன்னும் சின்னமாக கூட நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடை வந்து நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு மஞ்சத்தூள் நான் சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மஞ்சத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து பெருங்காயத்தூள் இல்லை. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்றப்ப சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்ப ஃபீடாக இருந்துச்சுன்னா அந்த கிழங்குலாம் சட்டியில் ஒட்டிடும். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அரை வேக்காடை தான் வெந்திருக்குது. இன்னும் ஒரு முக்கால்வாசி வந்து வேகணும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் பூண்டு, ரசப்பூண்டு தான் நான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா தட்டி நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வந்து உருளைக்கிழங்கு வந்து வாயுனால கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கணும். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேங்க. இது வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து அடுப்பில் இருக்கட்டும். அடுப்பு வந்து ரொம்ப சிம்லாவே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வேகணும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். தண்ணி தெளித்து விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து நம்மளுக்கு கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரச சாப்பாடுக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.